பாகிஸ்தான் மீது india வந்துட்டு போர் தொடுக்க ரெடியா இருக்கா சார்? பல நாடுகள் வந்துட்டு உலக நாடுகள் இங்க இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சு வந்திருக்காங்களே, இதோட பின்னணி எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, போருங்கிறத india தவிர்க்கும். தவிர்க்கிறதுக்கு வந்து பயமோ அல்லது வேற எந்த தயக்கமோ காரணம் இல்லை. இது தேவையே இல்லாத ஒரு விரயம், செலவு, தேவையில்லாத ஒரு நாள் விரயம், அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. பாகிஸ்தானை முடக்கிறதுக்கோ திருத்துறதுக்கோ வழியே கிடையாது. அவங்கள எங்கேயாவது திருத்த முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. ஆரம்பத்திலேயே அது முடியாமல் போனதுனால தான் நாடு பிரிக்க வேண்டிய அளவுக்கு அவசியம் வந்தது. இல்லைன்னா எப்போவோ india ஒரே நாடாக தான் இருந்திருக்கும். அவங்கள திருத்த முடியாது. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, நமக்கு அவங்க எந்த விதத்தில் பாதிப்பு தர்றாங்க, அப்போ அவங்களுடைய தீவிரவாத இயக்கங்களை நம்ம வந்து முடக்கி அவங்கக்கிட்ட கொடுத்தா சரியாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு தண்டச்சோறுக்கு வந்து நண்பர்கள் இருப்பாங்க. அந்த தண்டச்சோறை இன்னும் தண்டச்சோறு ஆகிறதுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. அப்போ அந்த நண்பர்களை ஒதுக்கிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த தண்டச்சோறு என்றைக்கோ ஒரு நாள் திருந்துவான். அந்த மாதிரி ஆன முயற்சியை தான் நீங்கள் உண்மையிலே பாகிஸ்தான் மேலே எடுக்க முடியும். இப்போ யூரோப்பியன் யூனியனை பற்றி பேச சொல்லுங்கள், jaishankar சொல்கிறாரு, நீ எனக்கு பாடம் நடத்தாத, நீ எதை வந்து பின்பற்றுறியோ அதை எனக்கு சொல்லு அப்படின்னு jaishankar சொல்கிறாரு. யூரோப்பியன் யூனியனுக்கு இது புரியும். ஆனால் இப்போ கனடாக்கோ பாகிஸ்தானுக்கோ இது புரியாது. கனடாவில் வந்து நிறைய தீவிரவாத சிந்தனை உள்ளவங்க ஊடுருவி அந்த நாட்டையே ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானே தீவிரவாதிகளை உருவாக்கிக்கிட்டு அதன் மூலமாகத்தான், அதாவது கூலிப்படைகளை உருவாக்கிட்டு சம்பாதிக்கிற வேலையை தான் அது பண்ணுது. நீங்கள் பாகிஸ்தானை வந்து நீங்கள் ஒரு முழு நாடாக பார்க்குறீங்க. பாகிஸ்தானில் ஏற்கனவே மூணு நாடுகளினுடைய அதனுடைய மூணு மாகாணங்களுடைய பிரச்சனை அதை ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதில் பிஓகேங்கிறது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நம்மளோட இணைவதற்கான அத்தனை சூழ்நிலைகளை தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க உண்மையிலேயே பஞ்சம் படைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்ஓசியில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த பாகிஸ்தான் ஒரு பெரிய தொல்லை. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோமீட்டர். இந்த பக்கம் எப்படி மயன்மார் ஒரு மிகப்பெரிய நமக்கு வந்து ஒரு பெரிய தொல்லையோ அந்த மாதிரி அந்த இடத்துல பாகிஸ்தானுங்கிறது ஒரு பெரிய தொல்லை. மயன்மார் இப்போ சமீபத்தில் ஒரு இயற்கை சீ சீரழிவை கண்ட போதும் நமக்கு அவங்க தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த போதும் நாம் போய் அங்கே என்ன பண்ணமோ அதை பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். இதுதான் india. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பரபரப்பு காட்சி வரணும், ஒரு போர் நடக்கணும், உடனே வந்து எல்லா பக்கமும் இத்தனை பேர் சாவு அப்படின்லாம் வரணும்னா அதுக்கு பாகிஸ்தானோட, இப்போ சைனாவோட சண்டை போட சொல்லுங்கள், போட்டால் அதில் ஏதோ பிரயோஜனமாவது இருக்கும். பாகிஸ்தானோட சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? தற்கொலை பண்ணிக்கிறவனை எதுக்கு நாம் போய் கொலை பண்ணணும்? அவன் தான் எப்படியா இருந்தாலும் தற்கொலை பண்ணிக்கிறானே அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் போன அந்த இருபத்தி ஆறு உயிருக்கு பதில் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும். மூணே மூணு உயிரோ ரெண்டே ரெண்டு உயிரோ தான் கார்கில் போருக்கு வாஜ்பாய் ஐயா உங்களுக்கு செஞ்சு கொடுத்தது. ஸோ அது உக்கிரமாக இருக்கும். ஸோ பாகிஸ்தான் இரண்டு மூன்று நாடுகளாக பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நாடுகள்னு சொல்கிறத விட இரண்டு மூணு தொகுப்புகளாக மாகாணங்களாக பிரிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தஞ்சு கோடி பேர் உள்ள ஒரு நாடு எப்படி உருப்படும்னே தெரிய மாட்டேங்குது. நமக்கு என்ன பிரச்சனைனா, இந்த இஸ்லாம் சார்ந்த சிலர் இருக்காங்க. அதாவது ஒரு மதம் என்றைக்குமே தீவிரவாதிகளை உருவாக்காது. மதம் வந்து பண் பண்படுத்துறதுக்கு தான் எல்லா வழிகளையும் செய்யும். இந்த பக்கம் நமக்கு பங்களாதேஷ் அங்கே வந்து நம்மளோட விளையாடுறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து நம்மக்கிட்ட வந்து தீவிரவாத சிந்தனை உள்ளவங்க ஊடுருவி இருக்காங்க. இந்த பக்கம் இருபத்தைந்து கோடி பேர் பாகிஸ்தான். தேவையில்லாமல் நீங்கள் மூணு இடத்துலையும் உசுப்பேத்தி விட்டுட்டு ஒரு நாட்டை வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறது அர்த்தமற்ற வேலை. இவ்வளவு தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ மோடி வந்து ஐம்பத்தி ஆறு இன்ச்சுன்னாரு அப்படின்லாம் யாராவது இந்த கம்யூனிஸ்ட் சகோதரர்கள் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா சிரிச்சுட்டு விட்டுட்டு போயிடுறது நல்லது. நாடுங்க நம்ம வந்து அவனுக்கு கொடுக்க வேண்டிய படிப்பினை எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த புத்திக்கு ஏறாதுங்க. நீங்கள் எத்தனை இவர் நம்ம சம்சாரம் அது மின்சாரம் விசு சொல்கிற மாதிரி எழுதினான் எழுதுவான் எழுதி கொண்டே இருப்பாங்கிற மாதிரி ஒரு நாடு. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த கேன்சரை தூக்கிறதுக்கான வழிகள் ஏதாவது உண்டா? அதை தயவு செஞ்சு நம்ம பார்க்கணும்.
சார், ஆனா இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா, ஏவுகணை ச- பரி சோதனை எல்லாம் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான்ல. ஆயுதம் இல்லை அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா, அவங்க சீனாவும் துருக்கியிடம் வந்துட்டு உதவி கேட்பதாக சில தகவல்லாம் பேசப்படுகிறது சார்.
சீனா கண்டிப்பாக உதவி பண்ண முடியாது. ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய இந்த வர்த்தக போர் இருக்கு இல்லையா, டாரிஃபுங்கிற போர் இருக்கு இல்லையா, அதை வந்து ட்ரம்ப் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாருன்னு சொன்னால் சீனா அந்த அந்த பாதிப்பை எந்த இடத்துல கொண்டு போய் கொடுக்க முடியும்? வர்த்தகங்கிறது இப்போ யாருக்காக இருந்தாலும் ஒரு பாதிப்பு தானே. இப்போ அமெரிக்காவில் அதுக்கு ஒரு மிகப்பெரிய வர்த்தகம் நடந்து கொண்டு வந்தது. இப்போ அவர் டாரிஃபை வந்து இஷ்டத்துக்கு ஏற்றி விட்டார். அது நியாயமான ஒரு விஷயம். தன் நாட்டை காப்பாற்றுறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாரு. எல்லாத்தையுமே இறக்குமதி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாம் என்னத்தை உற்பத்தி பண்ண போகிறோம் அப்படிங்கிற கேள்விக்குள்ளே வராரு. நாம் உற்பத்தி பண்ணால் நாம் உற்பத்தி பண்ணால் அதை விட கம்மியாக இருக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஆங்கிள் எல்லாம் அவர் யோசிக்கிறாரு. அப்போ சீனாக்கு ஏற்கனவே அமெரிக்கா கிட்ட இருந்து இந்த நெருக்கடி இருக்கும் பொழுது அது எப்படி இந்தியாவை போய் தேவையில்லாமல் பகைச்சிக்கும்? அதுவும் பாகிஸ்தானுக்காக. பாகிஸ்தான் மூலமாக சீனாக்கு கிடைக்கிற வசதி என்ன? பாகிஸ்தானுங்கிற ரூட்டு மூலமாக அதுக்கு கிடைக்கக்கூடிய பெட்ரோல்ல இருந்து நிறைய விஷயங்கள் இவ்வளவு தானே. அதுக்கு பாகிஸ்தானில் ஒரு அரசு இருந்தால் தான் அது நடக்கணுமா? அவசியமே இல்லையே. அங்கே மக்கள் இருந்தாலே போருமே, அந்த நிலப்பகுதி இருந்தாலே போருமே. அப்படி தான் அதை பார்க்கும். சீனா நம்மகிட்டேருந்து கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கோட்டை அழிச்சு தான் இன்னொரு கோடு வளரணுங்கிற அவசியம் இல்லை. நாம் மாட்டுக்கு நம்ம ரூட்டில் போயிட்டே இருந்தால் அந்த கோடு சின்னதாகிடுங்கிறத சீனா உணர்ந்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் வார பொறுத்த வரைக்கும் நம்ம டீல் பண்ண விதம் தெள்ள தெளிவாக இருக்குது. ட்ரம்ப்புக்கும் நமக்குமான ரிலேஷன்ஷிப் சீனாக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கு. அதனால் சீனா பாகிஸ்தானுக்கு உதவுங்கிறது வந்து நியாயமான ஒரு விஷயம் இல்லை. இன்னொன்று சொல்லட்டுமா, ஒரு நாட்டினுடைய உதவியை வைத்துக்கொண்டு நான் வருவேன்னு நினச்சா பைடனுடைய உதவியை வைத்துக்கொண்டு உக்ரைனால் என்ன பண்ண முடிஞ்சது? அவர் எல்லாம் கொடுத்தாருங்க, நான் எல்லா எல்லா விதமான வசதிகளையும் கொடுத்தாரு. ஏன்னா ப உக்ரைனில் வந்து மிகப்பெரிய இயற்கை இது இருக்குது, அதை வந்து எடுத்துக்கணுங்கிறதுக்காகவோ ஆல் those things பண்ணார். என்ன பிரயோஜனம்? ஒரு ஆட்சி மாற்றம் அங்கே முடிஞ்சு போச்சு. ஏன்னா அங்கெல்லாம் ஜனநாயகம் தானே இருக்குது. பாகிஸ்தானில் என்னத்த ஜனநாயகம் இருக்குது? ஆர்மியை வச்சுக்கிட்டு எப்படி பேசுறது?
சார், பாகிஸ்தானியர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இறக்குமதி ஏற்றுமதிலாம் இப்போ தடை பண்ணியிருக்காங்கல்ல சார். இதனால இரு நாட்டு மக்களுக்குமே சார் பாதிப்புன்றது இங்க இருக்குல்ல சார்?
ஐயா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த தடையை பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு எனக்கும் அவனுக்கும் போர் நடக்கலையே ஒழிய எனக்கும் அவனுக்குமான பிரச்சனை வந்து ஏற்கனவே மோசமாக இருந்தது. அவங்களோட பேச்சுவார்த்தையிலே நம்ம ஈடுபடலை, பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை. எத்தனையோ வற்புறுத்தி கூட உலக விளையாட்டு க இது எதுவுமே பாகிஸ்தானோட நம்ம மண்ணில் போய் செய்யலை. பாகிஸ்தான் வேர்ல்டு கப்பு ஃபைனல் வந்து வேற நாட்டில் நடந்ததுங்கிற அளவுக்கு தான் அவங்கள நம்ம கொண்டு போய் வச்சுருக்கோம். ஏன்னா எந்த விதமான நீதி, நேர்மை, நியாயம், தர்மத்துக்குள்ளேயும் கட்டுப்படாத ஒரு தவறு அங்கே செய்கிறாங்க. அந்த மக்கள் மேலே தவறு இருக்கா? சத்தியமாக இல்லை. அது சார்ந்த மதத்தின் மேலே தவறு இருக்கா? கண்டிப்பாக இல்லை. ஆனால் அதை நிர்வகிக்கக்கூடியகின்ற விஷயத்தில் தவறு இருக்கத்தான் செய்யுது. அப்போது நம்ம என்ன பண்ண முடியும் அவங்ககிட்ட? இப்போ வர்த்தகம்ங்கிறது பாதிக்கப்படும்னா பாதிக்கப்பட்டு போட்டோம். இப்போது அமெரிக்கா வந்து சைனா கிட்ட, இந்த பார் உன்னுடைய பொருள் ஏதாவது வரணும்னா எனக்கு இத்தனை டாரிஃப் வேணும்னு சொல்கிறது, தன்னுடைய வர்த்தகம் பாதிக்கப்படும்னு தெரிந்தா தெரியாமலா? தெரிந்து தானே பண்ணுது.
தெரிஞ்சு.
அதுக்கான தயார் நீ படுத்திக்கோங்கன்னு சொல்லுது. வேற என்ன பண்ண முடியும்? இப்போ லாக்டவுன் பண்ணாம கொரோனாவை நம்மளால ஃபேஸ் பண்ணியிருக்க முடியுமா?
இல்ல.
யோசிச்சு பாருங்க. போலீஸ் இருந்தாங்க, மருத்துவர்கள் இருந்தாங்க, மருத்துவர்கள் அற்புதமான பணி செய்தாங்க. லாக்டவுன் இல்லைன்னா நம்ம கொரோனா மூலமா என்ன பண்ணியிருந்திருப்போம்? அது மாதிரி தான் நீங்கள் இந்த லாக்டவுன் எடுத்துக்கணும். இதுவும் ஒரு விதத்தில் லாக்டவுன் தான். அதுக்காக இங்கேயே நாற்பது வருஷமாக நான் பாகிஸ்தான் குடிமகனாக இருக்கேன், என்ன நீங்கள் அனுப்புறீங்களேன்னு கேட்டால், நாற்பது வருஷமாக எதுக்குடா எங்கிட்ட நீ வந்து பாகிஸ்தான் குடி மகனாக இருக்க, நீ இருந்திருந்தால் இந்திய குடிமகனாக இருந்திருக்கணும், இல்லைன்னா அங்கே போயிருந்திருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எடுத்து சொல்லுவோம். இந்த கதைகள் எல்லாம் எவ்வளவுதான் உணர்ச்சி பூர்வமாக அற்புதமாக எமோஷனலாக வந்தாலும் thank you, ஒரு வேலை உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறது தான் புத்திசாலித்தனம்.